வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரொம்ப நேரம் இல்லை, இன்ஷா அல்லாஹ் ஒரு 5 நிமிடங்கள் உடனே 10:30க்குள்ள இன்ஷா அல்லாஹ் தகவலை நாம் முடிச்சிடலாம். ஏன்னா ரொம்ப நேரம் ரொம்ப சிரமப்பட்டு அமர்ந்திருக்கிறீங்க, நின்று தொழுது இருக்கிறோம். இன்னைக்கு நாம குர்ஆன் ஷெரீப் எவ்வளோ ஓதணும் தெரியுமா? இன்னைக்கு நாம 1.25 ஜுசு ஓதி இருக்கிறோம். கிட்டத்தட்ட 25 பக்கங்கள் குர்ஆன் ஷெரீஃபில் ஒன்றாவது பக்கத்துல இருந்து 25 பக்கம் நாம் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறோம், குர்ஆன் ஷெரீஃபில் 2 ஹாஃபிதுகள் ஓதி இருக்கிறாங்க. நாம அதை காது தாழ்த்தி கேட்டிருக்கிறோம். ஆக ஓதுறவங்களுக்கு என்ன நன்மையோ அதே நன்மையை அல்லாஹ் தஆலா கேட்கிறவங்களுக்கும் கொடுக்குறான். அந்த அடிப்படையில நம்மளுக்கும் என்ன செஞ்சிருக்குது, குர்ஆன் ஷெரீஃப் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஹாஃபிதுகள் எப்படி ஓதுறாங்களோ அவங்களுக்கு என்ன பிரயோஜனம் கிடைக்குமோ, எவ்வளவு நன்மைகள் கிடைக்குமோ அதே நன்மைகள் அல்லாஹ் தஆலா பின்னாடி நின்று முழுவதுமாக முழு குர்ஆனையும் கேட்டு அதன் பிரகாரம் அமல் செய்வதற்கும் அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் தருவானாக. ஆமீன். அதுல இன்னைக்கு நாம குர்ஆன் ஷெரீஃபில் ஓதுற வசனங்கள்ல இருந்து ஒரே ஒரு வசனம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாமா? ஏதாவது அமல் செய்யணும் இல்லையா? இந்த மாதிரி ரமதானுடைய காலங்கள்ல தான் நாம அதை அமல் செய்ய முடியும். அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷெரீஃபில் நாம் இன்னைக்கு ஓதுன தராவீஹிலிருந்து ஒரு வசனம், வல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி உலாயிக அஸ்ஹாபுல் ஜன்னா ஹும் ஃபீஹா காலிதூன். அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு வசனம். இன்ஷா அல்லாஹ் அதை நாம செய்யலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட நாம கேட்போம். அல்லாஹ் தஆலா அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தரணும். அல்லாஹ் அந்த வசனத்துல அருமையாக சொல்வான், வல்லதீன ஆமனு, எவர்கள் ஈமான் கொண்டார்களோ, வஅமிலு ஸாலிஹாத், நல்ல விஷயங்களை செய்தார்களோ, ஈமானோட நல்ல காரியங்களை எவர்கள் செய்தார்களோ, உலாயிக அஸ்ஹாபுல் ஜன்னா, அவர்கள்தான் சோனவாசிகள், ஹும் ஃபீஹா காலிதூன், அதுல நிரந்தரமாக நீடூடி வாழ்வார்கள் என்ற செய்தி அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்லி முடிப்பான். ரொம்ப சிறு வசனம்தான், கேட்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதை ஓதும் போது இதனுடைய அர்த்தமும் ரொம்ப நமக்கு ஒரு இன்பத்தை தரக்கூடிய ஒரு அர்த்தம் தான். ஈமானோட நல்ல விஷயங்களை செஞ்சோம் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றான். சோனத்தில் அவர்கள் நீடூடி நிரந்தரமாக இருப்பார்கள் அப்படிங்கிறது தான். இன்னைக்கு இது நாம நல்ல அமல்கள் செய்வதற்குண்டான ரொம்ப இலகுவான மாதம் இது, அப்படித்தானே? நல்ல விஷயங்களை ரொம்ப லேசாக செய்யலாம், அப்படிப்பட்ட பாக்கியமான மாதம். அதனால இந்த மாசத்தையில ஏதாவது ஒரு விஷயத்த வழமையாக நம்ம செய்யறதுக்கு முயற்சி செய்யலாமா?
சாதாரணமா ஒரு விஷயம் சொல்றதை விட அல்லாஹ் அந்த வசனத்துல எப்படி சொல்லுவானோ வஅமிலு சாலிஹாத்னு சொல்றான். அமிலு சாலிஹாத், அமல்னா நாம செய்யக்கூடிய செயல்கள்னு அர்த்தம், சாலிஹாத்னா நல்ல அமல்கள் அப்படின்னு அர்த்தம். அவ்வளவுதான், நல்ல செயல் அப்படின்னு பொருள். அதுக்கு நல்ல செயல்களை இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? அதுல ஒரே ஒரு செயல், இன்னைக்கு நாம எப்படி முழுவதுமாக இருந்து 20 ரக்காத்தையும் தொழுது, அதுக்கு முன்னாடி 4 ரக்காத்து ஃபர்லையும் தொழுது, அதுக்கப்புறம் கடைசியில 3 ரக்காத்து வித்திரையும் நாம என்ன செஞ்சிருக்கிறோம், தொழுது இருக்கிறோம். மொத்தம் கிட்டத்தட்ட ஜமாத்தோட நாம தொழுது தொழுகைகள் 27 ரக்காத்துகள் இன்னைக்கு நாம தொழுது இருக்கிறோம். இந்த கடைசி இந்த நேரத்துல நாம தொழுது தொழுகைகள், இதை வளமையாக இன்ஷா அல்லாஹ் தொழுகிறதுக்கு முயற்சி செய்யலாமா? இது நல்ல நல்ல காரியங்கள்ல வரக்கூடியது. குறிப்பாக நல் அமல்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல இது வரும். இதை நாம தொடர்ந்து செஞ்சோம்னா இதுல 2 பிரயோஜனம் கிடைக்கும். ஒண்ணு, தொழுகைக்கு தொழுத நன்மையும் கிடைச்சிரும். அதே சமயத்துல வரிசையாக நம்ம ஹாஃபிஸ்கள் என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு நாளும் 25 பேஜ் 25 பக்கங்கள் ஓதுறாங்க. அந்த 25 பக்கங்களை நாம கேட்கும் போது ஒவ்வொரு நாளும் 25ங்கும் போது கடைசியில 27 அன்னைக்கு நமக்கு முழு குர்ஆனை கேட்ட அதனை ஓதிய நன்மையை அல்லாஹ் நமக்கு தருவான். ஒண்ணு தொழுத நன்மையும் கிடைக்கும், இன்னொன்னு முழு குர்ஆன் கேட்ட நன்மையும் கிடைக்குதா? அதனால அமல் செய்யறதுக்கு முயற்சி செய்யலாமா? சரி, அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி இந்த ரமதான்ல எப்படியும் 5 நேர தொழுகைக்கு நாம கட்டாயம் வந்துருவோம், அப்படித்தானே? இந்த 5 நேர தொழுகையில ஒரே ஒரு நேர தொழுகைக்கு 2 பேப்பர் மட்டும் குர்ஆன் ஓதுனா போதும். ஒரு நேர தொழுகைக்கு 2 பேப்பர் குர்ஆன். அப்ப 5 நேர தொழுகைக்கு எத்தனை பேப்பர் ஆச்சு? 10 பேப்பர் ஆச்சு. இந்த 10 பேப்பரை நாம கணக்கு எடுத்தோம்னு சொன்னா குர்ஆனுடைய ஒரு ஜுசு வந்துடும். குர்ஆனுடைய ஒரு ஜுசு, ஒரு ஜுசுனா கிட்டத்தட்ட 20 பேஜ் வரும். அதுல 20 பக்கங்கள். ஒரு தொழுகைக்கு 2 பேப்பர்னா 4 பக்கம் கணக்கு. 5 நேர தொழுகைக்கு கிட்டத்தட்ட 10 பேப்பர் வருது, அது 20 பக்கங்கள். இந்த 20 பக்கத்தை நாம ஒரு நாளைக்கு லேசா ஓதுறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. எப்படி 5 நேர தொழுகை நோன்பு வச்சுட்டு தொழுகாம இருக்க மாட்டோம், அப்படித்தானே? 5 நேரம் தொழுதுருவோம். இந்த 5 நேர தொழுகையில ஒரு நேர தொழுகைக்கு 2 பேப்பரை ஓதுனோம்னா ஒரு நாள் 5 நேர தொழுகை முடிக்கும் பொழுது நாம என்ன செஞ்சிடலாம், அல்ஹம்துலில்லாஹ் அருமையாக ஒரு ஜுசு முடிச்சிடலாம். 30 நாள் நாம் தொழுகைகளை சரியாக தொழுக வருவோம் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் 30 ஜுசு நாம் முடிக்கிறதுக்கு நல்லதொரு வாய்ப்பு. முழு குர்ஆனை நாம ஓதி முடிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த அமலை செய்யறதுக்கு முயற்சி செய்யலாமா? ஒண்ணு தராவீஹ் தொழுதுன்னு சொன்னா 20 ரக்காத்து தொழுகிறது, 27 ரக்காத்து தொழுகிறோம். இன்னொன்னு நம்ம முழு குர்ஆனை தராவீகளை கேட்கிறோம். நம்ம வாயால நம்ம குர்ஆனை ஓதணுங்கிற அந்த அடிப்படையில ஒவ்வொரு நேர தொழுகைக்கு 2 பேப்பர் மட்டும் குர்ஆன் ஷெரீஃபை ஓதுறதுக்கு முயற்சி செய்யலாமா? அல்லாஹ் முழு குர்ஆன் ஷெரீஃபை முழு மனதோடு ஓதி அமல் செய்யக்கூடிய நற்பாகியவான்களை நம்மை கபூல் செய்வானாக. இது போன்ற ஒரு சில நல்ல அமல்களையேனும் நாம் வாழ்நாளில் முழுவதுமாக கடைபிடித்து அவனுடைய அந்த நிரந்தர சொர்க்கத்தில் நீடூடி வாழ்வதற்குண்டான தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. பிஹக்கு சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.